Brinda sir என் பேர். நான் பால்னாங்குப்பம் நந்தினி நகர்லேருந்து பேசுகிறேன் சார். நாங்கள் வீடு கட்டினது ரொம்ப பாதிக்கப்படுறோம். இந்த ஏரி தண்ணி ஃபுல்லாக இந்த சைடு தான் வருது. இந்த தூர் வாராததுனால, ஏரி கால்வாய் அமைக்காததுனால தண்ணி ஃபுல்லாக இந்த சைடு தான் சார் வருது. ஸ்கூலுக்கு பசங்களை கூட்டின்னு போகிறதுக்கு கூட நாங்கள் ரொம்ப பாதிக்கப்படுறோம். கடைக்கு போக முடியல. ஒரு 2 நாளாக கடைக்கு போக முடியல. வீட்டிலே தான் இருக்கிறோம். வெறும் நைட்டெல்லாம் இப்போ பாம்பு, பூச்சி, புழுக்கெல்லாம் உள்ளே தான், வீட்டுக்குள்ளே தான் வருது. வீட்டை சுற்றி ஃபுல்லாக தண்ணி தான் தேங்கி இருக்குது சார். இதுக்கு ஏதாவது நடவடிக்கை நீங்கள் தான் எடுக்கணும் சார். ரொம்ப நன்றி சார்.